இந்த நாற்பதை தாண்டி போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு ஹதீஸை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதரல்லாஹு இலம்ரிஇன் பல்லகஹு சித்தீன சனா. அல்லாஹு தாலா அறுபது வயது வரை வாழ வைத்த ஒரு மனிதருக்கு நியாயங்கள் சொல்லக்கூடிய எல்லா பகுதிகளையும் அல்லாஹ் கொடுத்து முடித்து விட்டான். அறுபது வயது வரைக்கும் ஒருத்தருக்கு வாழ வச்சுட்டான்னா நியாயம் ஒன்று இருக்குது. உதுர் லைச, அதாவது லைச அஹதுன் அஹப்ப இலைஹில் உதுரு மினல்லா. அல்லாஹ்வை விட நீங்க உதுர் சொல்வதற்கு மிகவும் விருப்பமானவன் யாருமே இல்லை. காரணம் சொல்றது, கார் நம்ம முதல்ல என்ன சொல்லுவோம், காரணம் சொல்லாத, சரியா, நீ செஞ்சது பிழை, காரணம் சொல்லாத என்று. அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பம் காரணம் சொல்றது. ஏண்டா அது ஹக்கீகத்துல் இபாதா, இபாதத்துடைய யதார்த்தம் அல்லாஹ்வுக்கு தெரியும். காரணம் சொல்றான்னா அவன் என்ன தெரியுமா, உனக்கு வழிபடுறான்னு அர்த்தம். அதனால் அரபு அரபுல ஒரு கவிதை சொல்வார்கள், உன்னிடத்திலே காரணம் சொல்லி வந்தவனை ஏற்றுக்கொள். அவன் பொய் சொல்லி இருந்தாலும் சரி, அதாவது ஃபீமா கால உபஜரா, அவன் உண்மை சொல்லி இருந்தாலும் சரி, ஏனென்றா அவன்கிட்ட காரணம் சொல்றான்னா உனக்கு வழிபடுறான்னு அர்த்தம், உனக்கு வழிபடுகிறான்னு அர்த்தம். இல்லாட்ட அவன்கிட்ட காரணம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கிட்ட நான் சொல்லிட்டீங்கன்னு சொல்லி சொல்லிடுவான். உன்னிட்ட வந்து காரணம் சொல்றான்னா உனக்கு வழிபடுகிறான் என்னது அர்த்தம். இப்போ அல்லாஹ் காரணத்தை விரும்புறவன், யாரெல்லாம் நான் செய்யாததுக்கு காரணம் இதுதான், நான் இப்படி இதை நான் இந்த சூழல் இப்படி இருந்துச்சு, எனக்கு இந்த நிலைமை இப்படி இருந்துச்சு, மனிதன் காரணம் சொல்லுவான். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா காரணம் சொல்லக்கூடாது மறுமையில வந்து என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா தூதர்களையும் வேதங்களையும் அனுப்பினான். இல்லாட்ட தேவையே இல்லை. நாளைக்கு வந்து யாரெல்லாம் நீ வந்து அனுப்பியிருந்தா நான் விளங்கி இருப்பேன் என்று சொல்லக்கூடாது என்பதற்காக எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா அவங்களோட மொழியில் என்ன செய்தான், அனுப்பி வைத்தான். எனவே இந்த உலகத்தை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம இது விளங்கின காரணம், விளங்காத எவ்வளோ விஷயங்கள் இருக்கு நாளை மறுமையில காரணம் சொல்றதுக்கு. அந்த காரணத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், ஏற்றுக்கொள்வான் நியாயமாக இருந்தா. இல்லைண்டா லா தஅ்ததிருல் யௌம், இன்றைய தினம் காரணம் சொல்ல வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், சொல்லுவான். எனவே காரணம் சொல்லுகின்ற வாசலை அல்ல கம்ப்ளீட்டா ஒருத்தனுக்கு கொடுத்துட்டானா அறுபதுக்கு முந்தி உள்ளவனுக்கு. அதாவது நான் இளம் வயசா இருந்தேன், என்ற சூழல் இப்படி இருந்துச்சு, குடும்பத்துக்காக உழைச்சேன், அதுக்காக சம்பாதி, அதனால் இப்படி நடந்தது, அதனால அதனால் அதனால என்று எல்லாம் சொல்லலாம் தானே. இந்த சின்ன சின்ன வாசலுக்குள்ள அடைபடுற வயசு என்ன, அறுபது. இந்த அறுபது வயசோட நான் என்ன செஞ்சிட்டேன், இனி நீ ரீசனே என்ன செய்ய முடியாது. நான் அதாவது ரீசன் அடைச்சிட்டேன்னா அவனுக்கு ரீசன் சொல்லக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் நான் கொடுத்து முடிச்சிட்டேன். அறுபதுக்கு பிறகு ஒருத்தர் வாழ்ந்துட்டு யாழ்லா எனக்கு விளக்கம் கிடைக்கலன்னு சொல்ல இயலாது, எனக்கு தௌபாக்குரிய உணர்வு வரலன்னு சொல்ல இயலாது. இப்ப அப்ப அறுபது வயதை அடுத்த எல்லையாக எங்களுக்கு நாற்பது குர்ஆன் இப்படி சொல்லுது, அறுபது வயதை அடுத்த எல்லையாக என்ன செய்யுது எங்களுக்கு சொல்றதை பார்க்கிறோம். அடுத்த செய்தி என்னன்னா, இதை தாண்டி ரொம்ப வைங்களேன், இதுக்கு சொல்றது அதாவது தமீர், அரபுல சொல்லுவாங்க. அதாவது தமீர், தமீர் என்றா நிறைய நீண்ட காலம் வாழ வைக்கிற, முஅம்மரூன் அரபுல சொல்லுவாங்க. முஅம்மரூன் அப்படின்னா நீண்ட காலம் வாழ வைக்கப்பட்டவர்கள். அறுபது வாழ்ந்தா முஅம்மர் அல்ல அவர், அறுபது வாழ்ந்தால் அவர் முஅம்மர் அல்ல. உங்களுக்கு தெரியும் முஅம்மர் அல் கதாஃபின்னு சொல்லிப்பாங்களா, முஅம்மர் முஅம்மர் அது முஅம்மர் தான் அது, சரியா? அது என்னன்னா முஅம்மர் என்றா அதாவது நீண்ட காலம் வாழ வைக்கப்பட்டவர், தொண்ணூறு வாழ்றாரு, நூறு வாழ்றாருன்னா இவர் என்ன முஅம்மர், சரியா? நீண்ட காலம் அவருக்கு உம்ரு கிடைச்சிட்டு, உம்ருன்னா வயது விளங்கிட்டா, அந்த வயது கிடைச்சிட்டேன்னு சொல்லி. அப்ப அல்லாஹ் தாலா மறுமை நாள்ல எழுப்பி கேட்கிற டைம்ல சில வார்த்தைகள் குர்ஆன் ஹதீஸ்ல வரும். இந்த இஸ்தியமாரன்ற வார்த்தை அது வந்து நீண்ட காலம் வாழ்ந்ததுக்காக அல்ல, அறுபது வரைக்கும் வாழ வச்சவனுக்கு இந்த முஅம்மர்னு சொல்லப்படலாம் மொழி அந்த மார்க்க ரீதியாக அவருக்கு ஒரு வாழ்க்கை என்று கிடைச்சிருக்கிறது. அதனால எல்லாம் மறுமை நாள் விசாரிக்கிற சந்தர்ப்பத்தில் என்னது, நீங்கள் உணர்வு பெறக்கூடிய அளவிலான அளவுக்கு உங்களுக்கு நான் வாழ்க்கையை தரவில்லையா, இந்த உலகத்துல கொஞ்சம் உணர்வு பெற அளவுக்கான டைம் நான் உங்களுக்கு தரலையா, டைம் தந்தன் தானே என்று அல்லாஹ் தாலா கேட்பான். இப்போ பாருங்க, டைம் தாரது அல்லாஹ்விடத்துல உள்ள ஒரு முக்கியமான ஒரு அம்சம். சிலருக்கு என்ன செய்யும்டா, அறுபது அல்ல முஅம்மர், அதாவது மொழி ரீதியாக ஒரு முஅம்மர், முஅம்மர்னா எழுபது எண்பது தொண்ணூறு போயிட்டு இருப்பாங்க. வமன் நுஅம்மிர்ஹு நுனக்கிஸ்ஹு ஃபில் ஹல்க், யாருக்கு நாங்கள் அதாவது நீண்ட காலம் வாழ்க்கையை கொடுக்கிறோமோ, நீண்ட காலம் அவர் வாழ்ந்துட்டு போறாரோ, நுனக்கிஸ்ஹு ஃபில் ஹல்க், அவர் ரிவர்ஸ்ல வருவார். தன்கீஸ், சரியா? அத அதாவது தன்கீஸ்ன்னு சொல்ற ரிட்டர்ன் வாரது. அறு அவர் எழுபதாகக்குள்ள அவர் அறுபதாயிருவார், சரியா? அல்லது ஐம்பதாயிருவார். எண்பதாகக்குள்ள அவர் நாற்பதாயிருவார், தொண்ணூறாகக்குள்ள அவர் முப்பதாகிடுவார், நூறாகக்குள்ள அவர் பத்து வயசுல இருப்பார். அவரோட பேச்செல்லாம் பார்த்தா பத்து வயசு மாதிரி, நீங்களும் அவரோட பத்து வயசு மாதிரியா பேசுவீங்க, சரியா? ஒரு இடத்துல இருங்களே, ஒரு இடத்துல குடிங்களே, இப்படி நம்ம சொல்றதுக்கான காரணமே அவர் பத்து வயசு ஆகிட்டார். அப்ப நுணக்கி சூஃபிகளுக்குன்னு அவர் வாழ்க்கையில் அப்படி திரும்பி போவார். இந்த மாதிரி கட்டம் வரக்குள்ள நம்ம யோசிக்க வேண்டிய, நம்ம பாவிகளாக இருந்தால் நம்ம உணர்வு பெற சான்ஸே இல்லை. ஏன்னா வயசு ரிவர்ஸ்ல வருது இப்ப. அப்போ நம்ம விளங்கின விளக்கங்கள் குறையும். விளங்கிட்டா? அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷையா, உங்கள் பெற்றோருடைய வயிற்றிலிருந்து நீங்கள் எதையும் அறிவில்லாத வண்ணம் வெளியே வந்தீர்கள், சரியா? அதுக்கு பின்னால் அல்லாஹ் தஆலா கற்றுத்தந்துதான் இவ்வளவு வாரம். இப்ப கற்றுத்தந்த நேரத்துல வராத உணர்வு அறுபது ஆகின பின்னால எங்களுடைய அறிவு ஐம்பது ஆயிட்டுன்னு வைங்களே, உணர்வு பெறுவோமா? திருப்பி அப்ப எழுபது ஆயிட்ட நம்ம முப்பதுக்கு வந்தோன்னு வைங்களே, உணர்வு குறைஞ்சிக்கிட்டே போகும். விளங்குறது என்ன செய்யும், குறைஞ்சிக்கிட்டே போகும். சான்ஸ் குறையும், தௌபாக்கான சான்ஸ் குறைவும். நம்ம திருப்பி இருபது வயசுல விடாத பாவத்தை எழுபதுல விட மாட்டோம். அதுக்கு பிறகு என்ன காரணம், நாங்கள் எழுபது அல்ல, நாங்கள் அப்ப நாற்பதுன்னு அர்த்தம். நாங்கள் தொண்ணூறு ஆகிற சந்தர்ப்பத்தில் நம்ம முப் என்னது முப்பதுக்கு இருபதுக்கு வந்திருப்போம். இப்போ அதனால தான் நான் சொல்றேன், அவர் வயசாயிட்டார் அவருக்கு விளங்காதுன்னு சொல்றோமா இல்லையா? நினைச்சு பாருங்க நீங்க, அவர் வயசாயிட்டாரு அவருக்கு விளங்காது, நம்ம என்ன சொல்றது? சில பெற்றோருக்கு நம்ம அவர் சிற்கிலே இருந்துட்டாரு, சிற்கை எப்படி அவருக்கு விளங்கப்படுத்துறது? அவருக்கு சிற்கை விளங்கப்படுத்த இயலாது, தௌஹீதை விளங்கப்படுத்த இயலாது. ஏன்னா ஜுபில் ஆலை, அதுல தான் அவர் என்ன செஞ்சுக்கிறாரு, உருவாக்கப்பட்டிருக்கிறார். அப்ப இந்த உலகத்திலேயே நம்ம சக்கராத்துக்கு முன்னாலேயே தௌபா நமக்கு மூடப்படுது, நமக்கு தெரியாம நம்ம அந்த உணர்விலிருந்து என்ன செய்யறோம், இல்லாம போறோம். அப்ப இந்த வசனம் என்ன சொல்லுதுண்டா, இதுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா காரணம், இதுக்கு பிறகு அல்லாட்ட காரணம் சொல்ல இயலாது.
எழுபது வயசுல எனக்கு விளங்காம போச்சுன்னு அறுபது தாண்டான விளங்குற சப்ஜெக்ட் முடிஞ்சுது. அறுபது தாண்டி விட்டால் இந்த உம்மத்துக்கு, மற்ற உம்மத்துக்கு இல்லை, இந்த உம்மத்துக்கு அறுபது தாண்டிட்டாண்டா விளக்கத்துக்கான நியாயங்கள் முடிஞ்சுது. அதுக்கு பின்னால எழுபது எண்பது வார சந்தர்ப்பத்துல அவர் ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கிறாண்டா நம்ம உணர்வு பெறுவோமான்னு நினைச்சு பாருங்க. பாவிகளாக இருந்தால் உணர்வு பெறுவோமான்னு கேட்டால் உணர்வு பெற சான்ஸ் இல்லை. அப்ப நம்ம நினைக்க கூடாது எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்ந்த உடனேயே நாங்க வந்து நிறைய நல்ல அமல்களை என்ன செஞ்சிடலாம் செஞ்சிடலாம் இன்னும் கொஞ்சம் செஞ்சிடலாம் உணர்வு பெறுவோம்னு நினைக்க முடியாது.